Welcome back to my channel. நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் எத்தனையோ யூடியூப்லாம் பார்க்குறோம், பட் நீங்கள் தான் வந்து எங்களுக்கு ஃபேமிலிக்கு நெருக்கமாக ஏதோ அண்ணன் மாதிரி, ஒரு அப்பா மாதிரி, ஒரு மாமா மாதிரி எல்லாமே ஒரு நெருக்கமாக வந்து நீங்கள் பேசுறீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னனால ஸோ இதே வந்து என்ன என்ன செஞ்சுட்டேன், ஒரு முழு நேரமாக பண்ணும் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய வீடியோஸில் வந்து என்னை பற்றி நான் இன்ட்ரோடக்ஷன் அதிகமாக சொன்னவே இல்லை. ஒரு ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன். என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். நான் மதுரையிலிருந்து மதுரையில் இருக்கேன். நான் யூஜி பிஜி எல்லாமே வந்து ஒரு ரெப்புடட் இன்ஸ்டியூஷனில் தான் படித்தேன். பேர் சொல்கிற தப்பே இல்லை. Thiagaraja engineering college Thiagaraja engineering college எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே தான் நான் யூஜி பிஜி பண்ணேன். இப்போ வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். தென் வந்து ரெப்புடட் ரெண்டு மூணு காலேஜில் ஒர்க் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ். இதுதான் வந்து என்னுடைய ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன்ஸ். நான் வந்து நிறையா வந்து மோட்டிவேஷன்ஸ் டாக் நிறையா கொடுப்பேன். பேசிக்கலி நான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர். ஒரு குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு வருஷமா வந்து ஆல்மோஸ்ட் சவுத்தில் இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் போய் வந்து எப்படி வந்து எக்ஸாமை வந்து பயம் இல்லாமல் எழுதணும், லைஃப்ல வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், எக்ஸாம் வந்து ஃபியர் இல்லாமல் எப்படி எழுதணும், ப்ளஸ் டூவில் வந்து எப்படி ஹை ஸ்கோர் பண்ணணும், இப்படி நிறைய வந்து கேரியர் கைடன்ஸ் வந்து ப்ரோக்ராம் வந்து பண்ணிட்டு இருந்தேன், இருக்கேன், கண்டிப்பாக இருப்பேன். ஸோ அதனால வந்து எனக்கு வந்து நிறைய வந்து ஸ்டூடெண்ட்ஸோட வந்து நெருக்கமாக பழகுற வாய்ப்பு எனக்கு நிறைய. ஸோ அதனால வந்து ஒவ்வொரு, ஏன்னா நான் சிட்டிலேயே நிறையா ஸ்கூல்ஸுக்கு போவேன், எஸ்பெஷலி வில்லேஜுக்கு நிறையா போயிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்லாம் என்ன இருக்கும், அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, அவங்க வந்து எப்படி வந்து ஒரு படிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அது எல்லாமே வந்து நான் நேரில் வந்து பார்த்துருக்கேன். அதனால தான் வந்து நான் இந்த இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது நிறைய நான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இந்த எக்கனாமிக்கல் எக்கனாமிக்கல்னு சொல்லி பேசுவேன். ஸோ ஏன்னா நான் எல்லா டைப்பான ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருக்கேன், பேரண்ட்ஸை மீட் பண்ணியிருக்கேன். பட் அவங்க வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனில் வர்றாங்க, எப்படி படிக்க வர்றாங்க, அந்த இது எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து என்னுடைய ஸ்பீச்லலாம் இந்த யூடியூப்ஸ் நீங்கள் பார்க்கும்போது நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, சார் நீங்கள் ஃபேமிலியை யோசிங்க, ஃபேமிலியை யோசிங்க, ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுங்கன்னு சொல்லுவேன்.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க. மே ஆறாம் தேதி சாரி ஜூன் ஆறாம் தேதி வரை வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கு. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்க எல்லாமே பண்ணிட்டீங்க. ஆனா இனிமே தான் வந்து உங்களுக்கான சவால்கள் இருக்கு. மெயினா யார் யார் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி கவுன்சிலிங் மூலியமா சீட்டு யார் யார் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து இப்போ நிறைய சவால்கள் இருக்கு. கொஞ்சம் நஞ்ச சவால்கள்ல இந்த ரெண்டு மாசம், ஏன்னா ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வர்றதுக்கு இப்போ வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் தான் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும், மேக்சிமம் கவுன்சிலிங் இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கே ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் இருந்தா அதுல இருந்து ஒரு பத்து பத்து நாள் கழிச்சு தான் யாரு மத்த எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதனால வந்து குறைஞ்சது ரெண்டு மாசம் டு மூணு மாசம் வர ரொம்ப சவால்கள் உங்களுக்கு வரப்போகுது. அது என்னென்ன சவால்கள்? முதல்ல உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ். ஏன்னா பா என்னப்பா ரிஜிஸ்டர் பண்ணிட்ட, உனக்கெல்லாம் வந்து வேற காலேஜில் வந்து சீட்டு கிடைக்குமா இல்லை, நான் வந்து என் பையனுக்கு போய் அந்த சீட்டு ரிசர்வ் பண்ணிட்டேன், வேணும்னா நீ போய் வந்து சீட்டு ரிசர்வ் பண்ணிக்கோ, அப்படின்னா வந்து உனக்கு சீட்டு கிடைக்காம போயிடும், தேவையில்லாம வந்து நீ ஓவர் கான்பிடண்டா இருக்காத அப்படின்னு உங்க ரிலேட்டிவ்ஸ் தான் வந்து உங்களை முதல்ல வந்து டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. ரிலேட்டிவ்ஸ் அண்ட் உங்களுடைய பேர் கூட இருக்கிறவங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை அதிகமா இருக்கணும். உங்களுக்கு எனக்கு இந்த மார்க்ல வந்து கண்டிப்பா சீட்டு கிடைக்கும். அதுக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுடைய மார்க்கை வந்து நீங்க அப்ராக்சிமேட்லி வந்து லாஸ்ட் இயர் கட் ஆஃப் ஒர்க் பண்ணி ஓரளவு நீங்க கணிச்சிடலாம். எக்ஸாக்டா கணிக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து நீங்க ஒரு நூத்தி எண்பது கட் ஆஃப் இருந்தீங்கன்னா போன வருஷம் வந்து ஒரு நூத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஆறுக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு என்னது கண்டிப்பா சீட்டு கிடைக்கும். ஒரு மூணு மார்க் நாலு மார்க் வந்து நீங்க மைனஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். இது ஒரு இதை வச்சு நீங்க என்ன செய்யணும், கான்பிடண்டா இருக்கணும். அது போக வந்து இப்போ வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கான கோர்சஸ் வந்து நிறைய எல்லா காலேஜ்லயும் வந்து இன்டேக் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா வந்து உங்க எல்லாத்துக்கும் சீட்டு கிடைக்கும். ஆனா நீங்க தான் வந்து என்ன செய்யணும், நம்பிக்கையா இருக்கணும். சார் ஒரு காலேஜ்ல வந்து ஒரு ஏ காலேஜ்ல வந்து நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க, மேபி அதே தரத்துல ஒரு point nought nought one percentage கம்மியா இருக்கிற காலேஜ்ல உங்களுக்கு அடுத்த சீட் கிடைக்கலாம். நீங்க ஒரே பிரான்ச்ல ஸ்ட்ரிக்ட்ல இருந்தீங்களா. அப்படி இல்லையா நீங்க நினைச்ச காலேஜ்ல கொஞ்சம் இப்போ நீங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்க நினைச்சீங்கன்னா அது ஃபுல் ஆயிருச்சுன்னா அடுத்து ஏஐடிஎஸ் இருக்கு, சைபர் செக்யூரிட்டி இருக்கு, ஐஓடி இருக்கு, இசி இருக்கு, ட்ரிபிள் இ இருக்கு, மெக்கானிக்கல் இருக்கு, சிவில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க காலேஜை வந்து நீங்க இந்த காலேஜ் எல்லாம் படிக்கிறீங்க முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து லேசா வந்து நீங்க என்ன செய்யணும், காம்ப்ரமைஸ் பண்ணி பிரான்ச்சஸும் நீங்க போடணும். இல்ல சார் நான் வந்து இந்த குரூப் தான், நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்ல ஏஐடிஎஸ் ஈவன் இசிஇ, நீங்க ஏதாவது ஒரு பிரான்ச்சை வந்து நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அந்த காலேஜ்ல கண்டிப்பா கிடைச்சிரும். அப்படி கிடைக்கலையா அதே நீங்க நினைச்ச காலேஜுக்கு கொஞ்சமும் மாறாத அதுக்கு அடுத்த லெவல், அடுத்த நம்பர் ஒன் காலேஜ் நினைச்சீங்கன்னா நம்பர் டூ காலேஜ்ல கிடைக்கும். நம்ம டென்த் காலேஜ்ல நினைச்சிருந்தீங்கன்னா நம்ம லெவன்த் காலேஜாவது கண்டிப்பா கிடைக்கும். அதனால வந்து ஒரு காலேஜ் மட்டும் வாழ்க்கை கிடையாது. ஒரு காலேஜ் இல்லைன்னா இன்னொரு காலேஜ் இருக்கு, புரியுதா? அதே மாதிரி ஒரு குரூப்ல இன்னொரு குரூப் இருக்கு. நீங்க எப்போ வந்து இந்த மைண்ட் செட் வைக்கிறீங்களோ, சார் நான் நல்ல நல்ல காலேஜ்ல படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்லைட்டா வந்து நீங்க குரூப்பை காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இருக்கலாம், இருக்கும் சொல்லல, இருக்க இருக்கலாம். இல்ல சார் நான் இந்த குரூப் தான் வந்து நீங்க நினைச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரே ஈக்குவலா இருக்கிற நீங்க நினைச்ச காலேஜ் அடுத்த காலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாத்துக்கும் சீட்டு கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நிறைய சேனல்ஸ், இப்ப யூடியூப் சேனல்ஸ் வந்து நிறைய வந்து எல்லாருமே வந்து one ninety to two hundred இந்த காலேஜ் கிடைக்கும், one eighty to one ninety இந்த காலேஜ் கிடைக்கும், one seventy to one eighty இந்த காலேஜ் கிடைக்கும்னு ஆளுக்கார் ஆளுக்கார் ஒரு ரேங்கிங் பண்றாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி ரேங்கிங் கிடையாது. ஆளுக்கார் இப்போ ஒன்னுல இருந்து டாப் டென்னு ஒருத்தர் போட்டார்னா two four five one three seven இப்படி மாத்தி இன்னொருத்தர் போடுறாரு. ஸோ எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்கன்னா திருப்பி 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 ஒரே செட் ஆஃப் காலேஜ் தான் சொல்றாங்க. பட் அவங்க என்ன டேட்டா பேசிஸ்ல, ஏன்னா காலேஜோட ரேங்கிங் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒன்னு அவங்க பாஸ் பெர்சன்டேஜ் ஒன்னு இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது மட்டும் வந்து இது கிடையாது. அது போக நான் பர்சனல் என்ன சொல்லுவேன்னா, உங்களுடைய ஃபேமிலி எக்கனாமிக்கலுக்கு எது சூட் ஆகுதோ, எல்லா காலேஜுமே ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான். ஒரு காலேஜ்ல ஃபீஸ் கூட இருக்கும், ஒரு காலேஜ்ல ஃபீஸ் கம்மியா இருக்கும். உங்களுடைய ஃபேமிலி ஸ்டேட்டஸ் அதை மட்டும் நீங்க முதல்ல வச்சுக்கோங்க. எத்தனை டாப் இருபது காலேஜ் இருபத்தஞ்சு காலேஜ் வந்து உங்க ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஃபீஸ் செட் ஆகலையா, அதுக்கு ஈக்குவலன் இன்னொரு காலேஜ் பாருங்க. அது போக ரொம்ப டஃப்பான நீங்க ஃபேஸ் பண்ண பீரியட் என்னன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிறகு நிறைய காலேஜ்ல இருந்து, ஏன்னா ரெண்டு டு மூணு மாசம் டைம் இருக்கு, நிறைய காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க. சார் எங்க காலேஜ்ல வந்து சேருங்க சார், உங்களுக்கு வந்து ஃபீஸ்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் தரோம், ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம். ஸோ இன்னைக்கு நீங்க வந்து புக் பண்ணீங்கன்னா வந்து நாங்க ஸ்பாட்ல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் சார். இப்படி வந்து அட்ராக்டிவா வந்து உங்ககிட்ட வந்து எல்லாருமே பேசுவாங்க.
ஆல்மோஸ்ட் நிறைய காலேஜ் பேசுவாங்க. நீங்க ஒரு இடத்துலயும் என்ன ஆயிடக்கூடாது, அவங்களுடைய மாயஜால பேச்சுல வந்து மயங்கிடக்கூடாது. நீங்க லேசா கொஞ்சம் அப்படியா சார் எவ்வளவு ஆஃபர் கொடுப்பீங்க, எவ்வளவு சார் குறையும்னு நீங்க லேசா பேச கொடுத்துட்டீங்கன்னா அப்ப நீங்க கோழி பிடிக்கிற மாதிரி கூப்பிட்டு உங்களை என்ன செஞ்சிருவாங்க, அவங்க காலேஜ்ல பண்ணிடுவாங்க. அவங்க காலேஜ்ல போய் நீங்க கமிட்மெண்ட் ஆயிட்டீங்கன்னா அந்த காலேஜ்ல மட்டும்தான் நீங்க சேர முடியும். யூசர் நேம் பாஸ்வேர்டு வாங்கிக்கிருவாங்க. சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து அவங்க காலேஜை மட்டும்தான் போடுவாங்க. இல்ல சார் நான் இந்த காலேஜ் நான் முடிவு பண்ணிட்டேன்னா நீங்க அந்த காலேஜ்ல போய் சேருங்க, எனக்கு எந்த அப்ஜெக்ஷன் கிடையாது. இல்ல சார் நான் வந்து கவுன்சிலிங்ல வந்து நான் நிறைய பெட்டர் காலேஜ்லாம் நான் எதிர்பார்க்கிறேன், இப்ப கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் வந்து நிறைய எல்லாம் வருது, நான் அதே காலேஜ்ல வந்து நான் அடுத்த இசிஇ, மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்ஸ், பயோடெக்னாலஜி இந்த மாதிரி எல்லாம் பெரிய காலேஜ்ல எடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எந்த காலேஜ் போன் பண்ணாலும் என்ன செய்யாதீங்க, அவங்க மாய பேச்சுல மயங்கிறாதீங்க, பொறுமையா இருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கான நல்ல காலேஜ் நல்ல பிரான்ச் கிடைக்கும். இல்ல சார் நான் இந்த காலேஜ் முடிவு பண்ணிட்டேன் சார், நான் மார்க் கம்மி சார், அவங்க கூப்பிடுறாங்க சார்னா that's your choice. அது போக சாய்ஸ் ஃபில்லிங் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ட்ரிக்கியானது வந்து சாய்ஸ் ஃபில்லிங் தான். ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்க ப்ராப்பரா நீங்க பண்ணலைன்னா மேபி உங்களுக்கான காலேஜ் வந்து மாறலாம், பிரான்ச் மாறலாம். நான் யாரையும் வந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணல. நிறைய யூடியூபர்ஸ் என்ன செய்யறாங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு, கூகுள் இருக்கு, நீங்க எல்லாமே பண்ணுங்க, ஒன் டு ஒன் உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்றேன், நாங்களே வந்து உங்களை சாய்ஸ் வந்து பண்ணி தரோம், நாங்க ஃபுல்லா ஹெல்ப் பண்றோம்னு சொல்றாங்க. ஸோ அதுல ஜெனியூனும் இருக்காங்க, மேபி இன்ஃபுளுயன்ஸ் பண்றவங்க இருக்காங்க. சார் நான் எல்லாத்தையும் நான் தப்பா சொல்லல, அதுல ஜெனியூனாலும் இருக்காங்க, ஒரு சிலவங்க வந்து மணி மைண்டடாகவும் இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா முதல் ஒரு அஞ்சாறு காலேஜ் வந்து பெரிய பெரிய காலேஜா போட்டே வருவாங்க. போட்டு வந்துக்கிட்டு ஊடால ஒரு ஏழாவது எட்டாவது காலேஜா என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்குற காலேஜ் மட்டும் ஊடால லேசா சொல்லிடுவாங்க. ஏன்னா மற்ற காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் கிடைக்கல, உங்களுக்கு இசி ட்ரிபிள் இ தான் கிடைக்கிற மாதிரி இசி ட்ரிபிள் இ தான் போட்டுட்டு வந்துக்கிட்டு, சார் இந்த காலேஜில் உங்களுக்கு கம்ப்யூட்டர் கிடைக்கும், அதை நம்ம போடலாமான்னு நீங்க கம்ப்யூட்டர் ஏடிஎஸ் முகத்துல சரின்னு சொல்லுவீங்க, அதை இன்சர்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இன்சர்ட் பண்ணி அந்த காலேஜ் கிடைச்சிருச்சுன்னா மேபி ஏன்னா உங்களுடைய நேம் அண்ட் டேட்டா வந்து அங்கே அனுப்பி இந்த பையன் வந்து எங்க மூலியமா தான் வந்தாங்கன்னு சொல்லி ஆதாயம் பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து நான் எல்லாத்தையும் நான் தப்பா சொல்லலை, தப்பா போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து முடிந்த வரை வந்து நீங்களே என்ன செய்யுங்க, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்றது வந்து ஒன்றும் கஷ்டமான வேலையே கிடையாது. நான் ஏற்கனவே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஹோம்ஒர்க் எப்படி பண்ணணும்னு வீடியோஸ் போட்டிருக்கேன், அந்த வீடியோவை போய் பாருங்க.
இப்போ ஹோம்ஒர்க் பண்ணுங்க. இப்போ எந்தெந்த காலேஜில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஆர்டர் பண்ணலாம்னு ரெண்டு மாசம் டைம் இருக்கு. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஆர்டர் பண்ணிட்டு அதுல வந்து முன்னாடி பின்னாடி வந்து நீங்க மெல்ல ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். புரியுதா? அதனால வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து இருக்கிறதுலே வந்து உங்க கேரியர், நீங்க எந்த காலேஜ் எந்த குரூப் சூஸ் பண்ண முடிவு பண்ண போறது எது, சாய்ஸ் ஃபில்லிங் தான். இந்த சாய்ஸ் ஃபில்லிங் இடத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அது போக நிறைய பேத்துக்கு ஒரு டவுட்டு, சார் நினைச்ச காலேஜ் கிடைக்கலன்னா சார் என்ன சார் செய்யலாம்னு. சார் நினைச்ச காலேஜ் என்னன்னா நீங்க நினைக்கிறது மட்டும் வாழ்க்கையா இருக்காது. நினைச்ச காலேஜ் இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலன் அடுத்த காலேஜுக்கு வந்து நீங்க போறதுக்கான மனப்பக்குவம் வரணும். ஏன்னா வாழ்க்கை வந்து இப்பதான் நீங்க ஆரம்பிக்கிறீங்க. இனிமே வந்து நீங்க ஒரு காலேஜ் கிடைக்கலன்னா அதோட வந்து உங்க வாழ்க்கை போச்சுன்னு கிடையாது. அதுக்கு ஈக்குவலண்டா இருக்கிற அடுத்த காலேஜ்ல சீட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பிரான்ச் கிடைக்கலட்டாலும் சார் நான் இந்த காலேஜ்ல இந்த பிரான்ச் நான் நினைச்சேன் இது கிடைக்கலன்னு சொல்லி வெக்ஸ் ஆகக்கூடாது. அதுக்கு அடுத்த ஈக்குவலண்ட் இருக்க பிரான்ச் வந்து நீங்க கண்டிப்பா எடுத்து சக்சஸ் பண்றதுக்கான இது பார்க்கணும். அதுக்காக வந்து இதே காலேஜ்ல இதே குரூப்னு நீங்க நினைக்காதீங்க. வாழ்க்கையில வந்து நிறைய நீங்க வந்து சவால்கள் சந்திக்க வேண்டியது வரும். ஸோ அந்த சவால்கள் எல்லாமே வந்து இனிமே வந்து நீங்க வெற்றிகரமா சந்திச்சு வாழ்க்கையில வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.